அனைவருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் நம்ம செடி வளர்ப்பில் ரொம்ப அடிப்படையான முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா விதைகள் தாங்க. நல்ல ஒரு தரமான விதைகள் இருந்தால் தான் அந்த விதைகள் நல்லா முளைச்சி வந்து நமக்கு ஒரு நல்ல விளைச்சல் கொடுக்கும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம தேவைக்கு விதைகள் கிடைக்காதுங்க. நாட்டு விதைகள் எங்கே கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்ம தேடி அலைஞ்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தடவை வந்து விதைகளை வாங்கி நாம் விதைச்சிட்டோம்னா அந்த விளைச்சலிருந்து சில காய்களை முத்த விட்டு நாம் வந்து விதைகளை சேகரித்து வச்சுக்கணும். அந்த மாதிரி தான் பாருங்கள், நான் வந்து இப்போ வந்து சுரக்காயை வந்து சில காய்களை வந்து செ கொடியிலே நல்லா முத்த விட்டுட்டேன். முத்த விட்டு அதுலேருந்து இப்போ விதைகளை சேகரித்து வச்சுக்க போகிறேன். இந்த சுரை விதையை வந்து நம்ம சேகரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா காய்களை வந்து நல்லா முத்த விட்டுறணுங்க. முத்தி அது கொடியிலே நல்லா காஞ்சி போயிடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காஞ்சி போகிற அளவுக்கு விட்டுறணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னாக்கா க காய் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பலூன் மாதிரி தான் இருக்கும், ஒரு வெயிட்டே இருக்காது. ஆட்டி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே விதைகள் ஆடுறது தெரியும். அந்த டைமில் நம்ம வந்து விதைகளை வந்து அதுலேருந்து எடுக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு காஞ்சி போன காயிலேருந்து விதைகளை எடுக்க போகிறேன். எடுக்கிறதுக்காக பாருங்கள், ஒரு ஆக்ஸா பிளேடு வச்சு அந்த காய் வந்து மேல் பக்கமாக நான் அறுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா அறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விதைகள் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு விதைகள் வந்து அந்த சுரக்காயினுடைய உள்ள ஓட்டு பக்கமாக ஒட்டிகிட்டு இருக்கும். பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி விதைகள் அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும். அதை வந்து ஒரு நம்ம கை வச்சு நல்லா உள்ளே தள்ளி விட்டுக்கணும். தள்ளி விட்டுட்டு நீங்கள் கொட்டுனீங்கன்னா போதும். பார்த்தீங்கன்னா நல்லா திரண்ட ஒரு முத்தின காயிலிருந்து விதைகளை எடுத்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கும் விதைகள். ஒரு நல்ல வீரியமான ஒரு விதைகள் வந்து கிடைக்குங்க நமக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு தட்டில் விதைகளை கொட்டிட்டு நல்லா வந்து பரப்பி விட்டுக்கோங்க. அதில் இருக்கிற இந்த சின்ன சின்ன அந்த ஒரு பூஞ்சைகள் மாதிரி இருக்கும் கருப்பாக, அதெல்லாம் ஒரு அந்த எடுத்துருங்க. நல்லா சுத்தமாக எடுத்துட்டு பார்த்திங்கன்னா இதில் சில பொக்கு விதைகள்னு சொல்லுவாங்க. பொக்கு விதைகள் இல்லை பொட்டு விதைகள்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த மாதிரி விதைகளில் வந்துட்டு நீங்கள் எடுத்துடணும். பாருங்கள், இதில் பாருங்கள் வெள்ளையாக இருக்குது தெரியுங்களா? அந்த மாதிரி விதைகள் எல்லாம் பொறுக்கி தனியாக எடுத்துடலாம். ஏன்னா அது வந்து நமக்கு உபயோகப்படுத்தாது. அதுலேருந்து நம்ம விதைச்சோம்னாலும் செடிகள் நல்லா முளைச்சி வராது. அதுலேருந்து ஒரு நல்ல விளைச்சலும் எடுக்க முடியாது. இந்த மாதிரி வந்து தரமான விதைகளை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு விதைகள் கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னா ஒரு தட்டில் கொட்டி இந்த மாதிரி உலர்த்தி வச்சுக்கணுங்க. முடிஞ்சால் கொஞ்சம் வெயிலில் கூட வைக்கலாம். ஒரு இளம் வெயிலில் வச்சுட்டு நல்லா உலர்த்தி காஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பாலேயோ இந்த மாதிரி ஒரு சின்ன கப்புலையோ எடுத்துகிட்டு அந்த விதைகளை கொட்டி வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நாமளே விதைகளை வந்துட்டு சேகரிக்கிறதுனால தரமான விதைகளாக பார்த்து நம்ம எடுத்து வச்சுக்க முடியும். நம்ம காசு கொடுத்து வாங்கும்போது அது வந்து விதைகள் வந்து தரமானதாக வீரியமானதாக இருக்கா, ரொம்ப பழைய விதைகளாக இருந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இந்த மாதிரி நாமளே எடுத்து வச்சுக்கும் போது நம்ம தேவைக்கு எப்போனாலும் நம்ம விதைச்சிக்கலாம். நம்ம வந்து சீசனுக்கு வரும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி விதைகளை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் சாம்பல் அது கூட கொஞ்சமாக சாம்பல் கலந்துக்கோங்க. ஈரம் இல்லாத வந்து நல்லா க காஞ்சி போன சாம்பலாக இருக்கணும். அந்த சாம்பலை போட்டுட்டு கொஞ்சம் அது கூட விதைகளை கலந்துட்டு நல்லா குலுக்கி குலுக்கி விட்டுட்டு அப்படியே நம்ம ஒரு டப்பாவில் ஒரு மூடி போட்டு வச்சுக்க வேண்டியது தாங்க. இந்த மாதிரி ஒரு விதை சேகரிப்பு பழக்கங்கிறது இருக்கிறதுனால என்னென்னா, நமக்கு வந்து அரிதான விதைகள், ரொம்ப கெ எங்கேயுமே கிடைக்காத சில விதைகளை வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு ஆன்லைன்லேயோ அல்லது நாட்டு விதைகள் விற்கிறவங்ககிட்டயோ அல்லது நம்ம நண்பர்கள் சிலர்கிட்டயோ யார்கிட்டயாவது வாங்கியிருப்போங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம விதைச்சி அறுவடை எடுத்த பிறகு மறுபடியும் ஒரு சீசனுக்கு நமக்கு வந்து அந்த விதைகள் தேவைன்னா கிடைக்காது. அதனால் அந்த சமயத்தில் இந்த மாதிரி நம்மளே நம்ம விளைச்சலிருந்து காய்களில் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா முத்தின காய்கள்லேருந்து விதைகளை சேகரித்து வச்சுக்கும் போது விதைகள் நம்மக்கிட்டேயும் இருக்கும். நாம் வந்துட்டு ஒரு நாலு பேர் தெரிஞ்சவங்களுக்கு அந்த விதைகளை கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த இது வந்து நாட்டு சுர விதை வந்து நான் ரெண்டாவது முறை சேகரித்து வைக்கிறேங்க. இதுக்கு முன்னே நான் ஒரே ஒரு தடவை மட்டும் ஒரு நாட்டு காய்கறி விற்கிறவர்கிட்டேருந்து விதைகள் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் நானே வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக என்னுடைய விளைச்சலேருந்து காய்களை ஒரு ஒன்று ரெண்டு காய்களை முத்த விட்டு அதுலேருந்து விதைகளை சேகரித்து சேகரித்து வச்சுக்குவேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வயலுக்கே சுரையை வந்து விதைச்சி விடலாம். அந்த அளவுக்கு என்கிட்ட விதைகள் இருக்குது. ஓகேங்க, இதே மாதிரி நீங்களும் விதைகளை சேகரித்து வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த சீசனுக்கு விதைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் விதைகளை தேடி அலைய தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.